அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நவம்பர் 14 இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாள். இதை வந்து நம்ம குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகிறோம். ஆனால் ஒரு குழந்தைகள் தினம்னு கூட பார்க்காம பச்சை குழந்தையை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிறாங்களே இந்த மோடி, அமித்ஷா, nitish kumar, கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லையா? என்ன பண்றது? அண்ணன் rahul gandhi அவர்கள் என்னோட 2 வயசு பெரியவரானாலும் அரசியல்ல இன்னமும் குழந்தையாகத்தான் இருக்கின்றார். அதில் எப்படிப்பட்ட குழந்தை அப்படின்னா எடுப்பார் கைப்பிள்ளை. ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சா அதை தூக்கி போட்டுட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். ஆனால் அதில் அவரையும் குறை சொல்ல முடியாது. சுற்றி சில அட்வைசர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களால இதைத்தான் சொல்ல முடியும். ரஃபேல், சௌக்கிதார் சோர் ஹே, அதுக்கப்புறம் அந்த பெகசஸ், அதுக்கப்புறம் இவிஎம், அதுக்கப்புறம் அந்த கான்ஸ்டியூஷனை கையில் எடுத்து கொஞ்ச நாள் சுற்றினார். இப்போ வந்து ஓட் சோரி அப்படின்ட்டு ஒரு பிபிடி ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டு சுத்துறாரு. இதை தவிர வேற ஒண்ணுமே இவங்களுக்கு கிடைக்கலையா? இவங்க சொல்றது எதுவுமே மக்கள் ஏத்துக்கல, அப்படியே தூக்கி போட்டுறாங்கன்றது நல்லாவே தெரியுது. ஆனாலும் ஏன் திருப்பி திருப்பி இந்த மாதிரியே ஐடியா வருது அப்படின்னு சொன்னா அதுக்கும் அண்ணன் rahul gandhi அவர்களை பொறுப்பு சொல்ல முடியாது. இல்ல இப்போ டென்னிஸ் ஒருத்தர் ரெகுலராக ஆடிட்டு இருக்காரு, ஒரு ப்ரொஃபஷனல் பிளேயர் அப்படின்னா திடீர்னு ஏதோ சொதப்புறாருன்னா யாராவது கோச் புதுசாக கொண்டு வந்து என்ன பிரச்சனை ஏது அப்படின்னு சரி பண்ணி இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்கன்னு சொல்லி அவரை வந்து சரி பண்ணலாம். என்ன கொண்டு போயிட்டு கையில் டென்னிஸ் பேட்டை கொடுத்துப்புட்டு நான் தான் அந்த ஸ்பான்சர் ஆர் டீமோட ஓனர் அப்படின்றதுக்காக என்னை இறக்கி விட்டு எத்தனை கோச் வந்தாலுமே என்னால் என்னத்தை சாதிக்க முடியும்? அப்போ என்ன பண்ணணும்? எதிர ஆடுறவன் அதை பாருங்க, அவன் வந்து டவுசர் ஒரு இன்ச்சு அதிகமாக போட்டிருக்கான், ஷூ வந்து அரை இன்ச்சு கம்மியாக போட்டிருக்கான், பேட்டு வந்து ஒரு 100 கிராம் வெயிட் அதிகமாக இருக்குது, இப்படி ஏதாவது குறை சொல்லி அவன் ஜெயிச்ச கப்பை நம்ம பிடிக்கலாமா? இப்படித்தான் ட்ரை பண்ண முடியுமே தவிர தலை கீழே நின்றாலும் என்னால் டென்னிஸ்ல ஒண்ணுமே ஆட முடியாது. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கின்றது. அவருக்கு இந்த மாதிரி தப்பு தப்பா ஐடியா கொடுக்குறவங்க எல்லாருமே இந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. இவரை வச்சு நம்மளால பெருசா மக்கள் செல்வாக்கை பெற முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? ஒரே ஒரு வழி, அவங்கள ஆளுங்கட்சியை பாஜகவை மோடியை டிஸ்கிரெடிட் பண்ணணும். அதுக்கு புதுசு புதுசா என்ன யோசிக்கலாம் அப்படின்ட்டு இவங்களும் ரூம் போட்டு யோசிப்பாங்க போல இருக்கு. இதுதான் இன்னைக்கு காங்கிரஸ் முன் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு தடவை ரெண்டு தடவை ஏதோ ஒன்று சொதப்பி மாட்டிக்கணும்னா பரவாயில்ல, தொடர்ந்து இந்த மாதிரியே சொதப்பி ஒட்டு மொத்தமா மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் காங்கிரஸ். கடந்த முறை ஆர்ஜேடி வந்து அவங்க தலைவர் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே சொன்ன ஒரு வார்த்தை, தலைவர்னா பார்ட்டி பிரசிடென்ட் இல்லை, இன்னொரு முக்கியமான தலைவர். நாங்கள் காங்கிரஸை சேர்த்துக்கின்னு இத்தனை சீட்டு கொடுத்ததுனால தான் ஒன்றும் இல்லாமல் தோத்து போனோம். அவங்களுக்கு கொடுத்திருந்த சீட்டில் நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா, அட்லீஸ்ட் தனியாக கூட நின்றுருந்தோம்னா நாங்களே சிம்பிள் மெஜாரிட்டியோட வந்திருப்போம் அப்படின்னாங்க. ஓரளவுக்கு அது உண்மை மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா காங்கிரஸ் தான் அவங்க கிட்ட கொடுத்த சீட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணி அப்படியும் வந்து டபுள் டிஜிட்ல ஜெயிச்சாங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த ஸ்ட்ரைக் ரேட்டு கம்மியாக இருந்ததுனால அவங்களால வந்து ஆட்சி அமைக்க முடியவில்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் nitish kumar ஓட சேர்ந்தாங்க, அதெல்லாம் ஹிஸ்டரி. ஆனால் இந்த தடவையும் அதே தப்பு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கிட்டத்தட்ட 60 சீட்டுக்கு மேலே கொடுத்துக்கிறாங்க காங்கிரஸுக்கு. போன தடவை தான் அவஸ்தைப்பட்டீங்கல்ல. இதுல இன்னொரு சிக்கல் இவங்களுக்கும் நல்லாவே தெரியுது. எப்படி அங்க வந்து rahul gandhi அவர்களை வச்சு ஜெயிக்க முடியாதோ அந்த மாதிரி இங்கேயும் அவங்க வந்து மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றார்கள் அப்படின்றது நல்லாவே தெரியுது ஆர்ஜேடி ஃபேமிலிக்கு. ஏன்னா அது ஒரு ஃபேமிலி பார்ட்டி தானே. குடும்பத்தில் இருக்கவங்க லாலு அவர்களது மனைவி, அதுக்கப்புறம் அவருடைய மகன் வந்து டெப்டி சிஎம், இப்படி குடும்பம் தானே அங்கே பதவியில் இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு செல்லுபடியாகும் அப்படின்றது அவங்களுக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால காங்கிரஸை கைட்டி விட்டுடவும் முடியல. காங்கிரஸ் ஆன் இட்ஸ் ஓன் எத்தனை பர்சன்ட் ஓட்டை கொண்டு வர முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனா 4 இல்லை 5%, அதுவே அதிகம். ஆனா அந்த 4-5% கூட இல்லைன்னா நாம சுத்தமா தோத்து போயிருவோம் அப்படின்ற நிலைமையில தான் ஆர்ஜேடி இருந்தது. வெளியில சொல்லிக்கினாலும் காங்கிரஸோடு இருக்கும்போது சரி ரைட்டு நம்ம எப்படியும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அந்த கான்ஃபிடன்ஸை அவங்க வெளில காமிச்சிக்கினாங்க. பட் இந்த அளவுக்கு ஒரு ட்ரப்பிங் அப்படின்றது வந்து நிச்சயமா அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சரி, அவங்க வந்து ஒரு 140, இவங்க வந்து ஒரு 100 இப்படி வரலாம். ஆர் பெஸ்ட் கேஸ் சினரியோல வந்து ஒரு 120 வந்து நிக்கலாம் ஆர்ஜேடி அந்த குரூப் அப்படின்னு தான் அவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்றத வந்து அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுல இந்த புள்ளி கூட்டணியை விட இந்த சோ கால்டு ஜேர்னலிஸ்ட் அவங்க தான் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த சபா நக்வி அவங்க வந்து ஒரு சேனல்ல பேசுறாங்க ரிசல்ட் எல்லாம் பார்த்த பிறகு. அதாவது அந்த ஸ்டேஜில் வந்து என்டிஏ 189 லீடிங் அப்படின்னு வந்திருந்தது. அது கிஷன் கஞ்சா அது ஏதோ ஒன்று சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, no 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 no, நீங்கள் வந்து டேட்டாலாம் எடுத்து பாருங்க, அங்கே வந்து ஹிந்துஸ் கன்சாலிடேட் ஆயிட்டாங்க. ஸோ what, இவ்வளோ நாளா மைனாரிட்டி கன்சாலிடேஷன். இப்போ ஆர்ஜேடி கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்க, even the so called journalist சொல்றதே MY combination, அதாவது முஸ்லீம்ஸ் அண்டு யாதவ், இது வந்து பயங்கரமான காம்பினேஷன், இவங்க தான் ஜெயிக்க போறாங்க. That means Muslims and Yadavs ஒன்று மத அடிப்படையில், ஒன்று ஜாதி அடிப்படையில், அவங்கெல்லாம் ஒட்டுக்கா ஆர்ஜேடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இதுதான் இவ்வளோ நாளாக அவங்களுடைய நரேட்டிவாக இருந்தது. அன்னைக்கு யாரும் வந்து என்னங்க இது வந்து மத அடிப்படையிலோ இல்லை ஜாதி அடிப்படையிலோ கன்சாலிடேட் ஆகி அவங்க ஓட்டு போடுறாங்களா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு ஒருத்தர் கூட கேட்கல. சந்தோஷமா கிளைம் பண்ணிக்கினாங்க, அது பாருங்க இது வந்து எப்படிப்பட்ட காம்பினேஷன் தெரியுமா, இதை யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அதே சபா நக்வி சொல்றாங்க, ஹிந்துஸ் கன்சாலிடேட்டடா ஓட்டு போடுறாங்க. ஏன் அதை பார்த்தா உங்களுக்கு வயிறு எரியுதா? இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் ஒற்றுமையாகி விட்டார்கள் அப்படின்றது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மக்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் இப்படின்னு எல்லா மதத்தினரும் ஒற்றுமையானாலும் அப்படியே வயிறெறிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் ஒன்னா இருக்கக்கூடாதுன்றதுதான் இவங்களுடைய நோக்கம் மாதிரி எனக்கு தெரியுது. இல்லாட்டா அரசியல்வாதிகளை குறை சொல்றமே, இவங்க வந்து ஜாதி அரசியல் பண்றாங்க, இவங்க மத அரசியல் பண்றாங்க அப்படின்னு அதைத்தானே டிவி சேனல்ல உட்காந்து உருட்டி நிற்கிறீங்க நீங்க. இந்த ஜாதி இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இந்த ஜாதி அவங்க பின்னாடி போவாங்க, இவர் கட்சியை உடச்சிட்டு இங்க தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறார், அப்ப இந்த ஜாதியெல்லாம் வந்து இந்த கூட்டணி பின்னாடி வரும், இந்தந்த பகுதிகளில் இந்த ஜாதி இந்த மதம் காம்பினேஷன் இருக்கு, அதனால இந்த கட்சி ஜெயிக்கும், இது அவங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு. இப்படித்தானுங்க சேனல் எல்லாம் உட்காந்து பேசி நிற்கிறீங்க. இந்த சோ கால்டு ஜேர்னலிஸ்ட் அசிங்கமா இல்லை உங்களுக்கு? ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளை அப்படின்ற மாதிரி அரசியல்வாதிகளை பார்த்து ஜோதி அரசியல் செய்கிறார்கள், மத அரசியல் செய்கிறார்கள், நீங்க என்ன புடலங்கா பண்ணிருக்கிறீங்க? ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி ஜாதி கணக்குகள், மத கணக்குகள், இந்த மாதிரி பிரிவினைவாத கணக்குகள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆப்பா சொருகிறாங்க பீகார் மக்கள். அந்த டெல்லி குண்டு வெடிப்பு பார்த்தீங்கன்னா இங்க ஏராளமான பேர், நாளைக்கு தேர்தல், இன்னைக்கு குண்டு வெடிப்பு, இப்படி ஆரம்பிச்சு வந்து பாஜக அட்வான்டேஜ் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்றைக்கு ரிசல்ட் வந்த பிறகு ஒருத்தர் கூட அதை பத்தி ஒண்ணுமே பேசல. இந்த ஓட்சோரி 65 லட்சம், அதுக்கு நான் பின்னாடி வரேன் இப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த டெல்லி குண்டு வெடிப்பு அப்படின்றது செகண்ட் ஃபேஸுக்கு, அதாவது அடுத்த பாதி, ரெண்டு பாதியாக நடந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இந்த என்டிஏ கூட்டணியுடைய வெற்றி அப்படின்றது வந்து எந்த ஃபேஸாக இருக்கட்டும், எந்த பகுதியாக இருக்கட்டும், எந்த காஸ்டாக இருக்கட்டும், எந்த ரிலீஜியனாக இருக்கட்டும், எந்த ஏஜ் குரூப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவங்க வந்து ஜெயிச்சுட்டு வச்சிருக்காங்க. அதனால இவங்களால எந்த நெரேட்டிவையும் பேச முடியல. அடுத்தது இங்க இருக்கிற சில சோ கால்டு ஜேர்னலிஸ்ட், அதுவும் இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு வேற சொல்லிப்பாங்க. They are always in debt அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், to somebody or some party. 65 லட்சம் வாக்காளர்கள் பேரை நீக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து தேர்தலில் ஜெயிச்சிங்கன்னா இதெல்லாம் ஒரு ஜெயிப்பா அப்படின்லாம் கேட்டுனுக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. 65 லட்சம் பேரை வந்து நீக்கி விட்டார்கள் அப்படின்னு சொன்னா வாக்காளர் பட்டியலில் பேரு தான் இருக்க போதுங்க. அவங்க எந்த கட்சி, யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து உங்க வாக்காளர் பட்டியலில் இருக்காது. சரி, அந்தந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு தெரியும், அதாவது இந்தந்த பேர் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து அந்த கட்சி, இது இந்த கட்சி அப்படின்னு அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதனால அவங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் ஆன பிறகு டைம் கொடுக்குறாங்க.
ஈவன் கட்சிகள்லாம் கூட ரெப்ரசன்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இவர் பேரெல்லாம் தப்பா நீக்கிட்டீங்க, அதனால வந்து இவங்க பேரை சேர்க்கணும் அப்படின்னு தாராளமா அவங்க வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்கலாம். ஏன் கொடுக்கல? 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அந்த 65 லட்சம் பேர்ல ஒத்தர் கூடவா எழுந்து வந்து ஏங்க நான் இங்க தானங்க இருக்கேன், என் பேரை நீக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு? அதுவும் அந்த 65 லட்சத்துல 22 லட்சம் பேர் வந்து மரணம் அடைந்து விட்டார்கள் அப்படின்னு வேற சொல்றாங்க எலெக்ஷன் கமிஷன்ல. அப்போ 65ல 22 போச்சுன்னா எவ்வளோ? 43. அந்த 43 லட்சத்துல ஒத்தர் கூடவா அவங்களுக்கு கிடைக்கல? பாத்தீங்களா, என் பேரை தவறாக நீக்கி விட்டார்கள் எலெக்ஷன் கமிஷன்ல அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஒரு சேனல் முன்னாடி இருந்து பேச வேண்டியது தானே? ஏன் இந்த காங்கிரஸ், ஆர்ஜேடி அது மாதிரி ஒருத்தர் கூட்டியாந்து இது பாருங்க ஏதோ இருக்கார் இவர் பேரை நீக்கிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே? இன்ஃபேக்ட் இதில் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அட நீங்க வேற, இவங்க 65 லட்சம் பேரை நீக்கினாங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து 89 லட்சம் பேரை நீக்கணும்னு அவங்க வந்து ஒரு மனு குத்துக்கிறாங்க அப்படின்றது பாஜகவுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு இன்னொன்னு சொல்றாங்க, ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கின்றது, அதுலேயும் பெண்களது ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு. அடுத்தது இது பாருங்க, இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷன் அறிவிப்பதற்கு முன்னாடி இவங்க வந்து மகளிருக்கு 10,000 ரூபாய்னு ஒரு திட்டம் அறிவித்தார்கள். 10,000 ரூபாய்க்கு தங்களது வாக்குகளை விற்று விட்டார்கள் பீகார் மக்கள் அப்படின்லாம் இங்க சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களாவது 10,000க்கு வித்தாங்க, இங்க 1000 ரூபாய்க்கே நம்ம வித்துட்டோம்ல. அதுவும் அங்க 10,000 கொடுத்துட்டாங்க, இங்க 1000 ரூபா அப்படின்னு சொன்னதுக்கே எத்தனை வருஷம் கழிச்சு தான் நம்ம வாங்கினோம், அதுக்கே நம்ம கொடுத்துட்டோமே அப்படின்னு அங்க இருக்கவங்க சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அடுத்தது இதுல வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. சட்டப்படி ஏதாவது தப்பான விஷயமா? இல்ல, ஃபுல்லி லீகல். இந்த மாதிரி வந்து மற்ற கட்சிகள்லாம் வந்து பண்ணது கிடையாதா அப்படின்லாம் நான் கேட்க மாட்டேன். பட் என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் வந்து போன தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா இப்படிலாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்த பிறகு கொடுக்க போறீங்க, நீங்கள் ஆட்சியில் இல்லை, அதனால வந்தா கொடுப்போம் அப்படின்னு சொல்ல போறீங்க. திமுகவும் அப்படிதான் 1000 ரூபா அப்படின்னாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சில வருடங்கள் கழித்து தான் கொடுத்தார்கள். இப்போ இந்த என்டிஏ பீகார்ல நாங்கள் 10,000 கொடுக்குறோம் இல்லை 5,000 கொடுக்குறோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ இவங்க கேட்பாங்க, இத்தனை வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க, இவ்வளோ நாள் கொடுக்காம மறுபடியும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்து அப்புறம் தான் கொடுப்பீங்களா? கேட்பீங்களா மாட்டீங்களா? அதனால தான் ஆட்சியில் இருக்காங்க, அவங்க கொடுத்துட்டாங்க. இதுல என்ன தப்பு? ஓ, இந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்கலாமா? பாஜக இந்த இலவசங்களுக்கெல்லாம் எதிரானது. நீங்க எதிரானவர்கள் இல்லைல்ல, அதனால வாயை மூடிட்டு இருப்பாங்க. நீங்களும் வந்து இலவசங்களுக்கு எதிரானவர்கள், அது மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ பாஜகவை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு யோகியதை இருக்குது. நீங்களே அதை பண்ணி போட்டு, ஏன் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் ஆரம்பிச்சது ஆம் ஆத்மி கட்சி. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டிவி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மிக்சி கொடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சாங்க. அங்கே டெல்லியில் அவர் சொன்னார் பிஜிலி ஃப்ரீ, பானி ஃப்ரீ, அப்புறம் என்னென்னவோ ஃப்ரீ எல்லாம் சொன்னார்.
அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா, என்னங்க இது மாதிரிலாம் இலவசங்கள்லாம் கொடுக்குறீங்களே தப்பு இல்லையான்னு? அப்போ நீங்கள் கொடுத்தா ஓகே, பாஜக கொடுத்தா அது அநியாயமா? ஸோ பாஜக செஞ்சதுல தப்பே கிடையாது. எல்லாரும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க போது நான் மட்டும் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நீங்க பாடி லைன் பவுலிங் போட்டீங்கன்னா நாங்களும் அதே மாதிரி தான் பவுலிங் போடுவோம். நீங்க வந்து பிச்சில் குறுக்க முறுக்க ஓடி அதை டேமேஜ் பண்ணீங்கன்னா நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். எங்களை நீங்க கேட்கறதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது அப்படின்னு அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால 10,000 ரூபாய்க்கு ஓட்டை வித்துட்டாங்க, இவங்க கோட் ஆஃப் கான்டாக்ட் வரத்துக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி புலம்புறதெல்லாம் விட்டுட்டு மக்களுடைய ஆதரவை பெறுவது எப்படி அப்படின்னு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நல்லா இருக்கும். ஆனால் காங்கிரஸ் அது பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. பட்டு இந்த தேர்தல் முடிவுகளில் இன்னும் நிறைய பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் நான் பார்க்குறேன் நண்பர்களே. ஒன்று வந்து காங்கிரஸ் அண்ட் ஆர்ஜேடி கிட்டத்தட்ட டெசிமேட்டட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 80 சீட்டு இல்லை ஒரு 100 சீட்டு வரைக்கும் கூட இந்த மகா கடுபந்தன் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுடைய அந்த விஷம பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்கள் அப்படின்றது இன்னும் வலுவோட சுத்திட்டு இருக்கும். அவங்களே அவங்க சொல்ற பொய்யெல்லாம் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சமாஜ்வாடி கட்சியிலேருந்து அகிலேஷ் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, ஆனால் இந்த s i r, ஓட்சோரி இதெல்லாம் வெஸ்ட் பெங்கால் தமிழகத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன சொல்ல வர்றாரு, கேரளால நடக்கும்னு சொல்றாரா? ஏன்னா 26ல் கேரளாலையும் தேர்தல் நடக்க போகுது, அங்கேயும் s i r அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வேணா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை ஏன் இது ரெண்டு மட்டும் சொன்னார் அப்படின்னு தெரியல. ஒருவேளை அங்கே கம்யூனிஸ்ட் ஏங்க அவங்களும் புள்ளி கூட்டணியில் தானே இருக்காங்க, அப்புறம் அவங்கள மட்டும் ஏன் ஒரு கைட்டி விட்டார் அப்படின்னு தெரியல. ஸோ இந்த ஆர்ஜேடி மகா கடுபந்தன் ஒரு 80-100 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க ஆட்சிக்கு வர முடியாட்டாலும் அப்படின்னா, அப்போது இவங்களே அந்த பொய்களை எல்லாம் நம்ப ஆரம்பிச்சுக்கின்னு இன்னும் ஊர் ஊராக இந்த மாதிரி சுற்றிக்கின்னு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் கொடுத்துக்கின்னு இப்படியே பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு ரியாலிட்டி செக் அப்படின்னு சொல்லலாம். பட் அஃப்கோர்ஸ் ஆனாலும் வந்து அண்ணன் rahul gandhi அதை விடமாட்டார். அந்த பிபிடி விதவிதமாக ஒரு ஸ்டேட் பேரை போட்டு இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு பண்ண தான் போகிறாரு. ஒரு விஷயம், பகவத்கீதையில் சொல்லி இந்த விஷயத்தை முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணுறவர் அண்ணன் rahul gandhi அவர்கள் தான் நினைக்கிறேன். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. நேராக பீகாருக்கு வந்தார். முதல்ல வந்து ஜன் அதிகார் அப்படின்னு ஒரு ஏதோ யாத்திரை நடத்தினார். அதுக்கப்புறம் அவருடைய அந்த ஊர்வலங்கள் பொதுக்கூட்டங்களுக்கு வந்து அந்த புள்ளி கூட்டணியில் இருக்க நிறைய தலைவர்களை வர வச்சாரு. நம்ம தமிழகத்திலேருந்து முதலமைச்சர் கூட போனார். எல்லாம் ஒரு வேன்லையா எதுலையோ ஏறிட்டு இந்த பார்த்தீங்களா பீகாரில் பேரு எழுச்சி அப்படின்லாம் வேற போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹரியானாவில் ஓட்சோரி அப்படின்ற ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணார். அப்புறம் பீகாருக்கு போனார், கொஞ்சம் இடங்களில் பிரச்சாரம் பண்ணார். அது அலுத்து போயிட்டு அந்த அலுப்பு தீர்வதற்கு புலியை போய் பார்க்க போனார்.
அத்தோட கிளம்பி போயிட்டார். எங்கே போனாருன்னு தெரியல. பாஜகவில் வந்து அவர் எங்கே ஃபாரின் போயிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்க மாதிரி தெரியல. தெரிஞ்சிருந்தா இது சம்பந்தமாக ஏதாவது அவர் கருத்து சொல்லியிருக்கணும், பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கணும். எதுவுமே நடக்கலை. சரி, அவர் எங்கேயாவது இருந்துட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். கடமையை செய்தார், பலனை எதிர்பார்க்கவில்லை. இதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்றத பற்றிலாம் அவர் கவலையே படல. அவர் பாட்டுக்கு எங்கேயோ இருக்கார். ஏன்னா அவருக்கு தெரியும் இதனால எந்த பலனும் இருக்காது. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் எதுக்கு இந்த ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு டென்ஷன் ஆகின்னு நாம பார்த்து ஒரு புலியை பார்த்தோமா ஒரு சிங்கத்தை பார்த்தோமா இப்படி சுத்தலாம்னு நினச்சிட்டார் போல இருக்கு. எவ்வளவுதான் அவர் வந்து தொகுதி தொகுதியாக போய் பிரச்சாரம் பண்ணாலும் கரெக்ட், பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பாஜகவுக்கு அவரால் பிரயோஜனம், அது நம்ம மறந்துட்டோம். ஸோ அவருக்கு தெரியும் இதை எதுக்கு நாம எதிர்பார்க்கணும் அப்படின்னு தான் அவர் போயிட்டார் போல இருக்கு. ஸோ இந்த RJD Congress combine totally decimated அப்படின்றதுனால இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்கள் வந்து கொஞ்சம் வலுவிழக்கும். இவங்க இந்த மாதிரியே இன்னும் ஊரு ஊரா பிபிடி போட்டு சுத்தினாலும் ஜனங்க அப்படியே ஒதுக்கி தள்ளிடுவாங்க. ஐயா இந்த குப்பையெல்லாம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு. அடுத்தது இந்த மகா கடுபந்தன் வந்து ஒருவேளை நம்ம நேற்றையே சொல்லியிருந்தோம், துரதிருஷ்டவசமாக பீகார் மக்களது தலைவிதி அப்படி இருந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா ஆர்ஜேடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியில் பாஜகவுடைய அந்த கிரிப் ஆட்சியில் அப்படின்றது வந்து வலுவிழக்க தொடங்கும். இவங்க உடனே ஜேடியூவில் பூந்து கலாட்டா பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த எம்பிக்களெல்லாம் அதை பார்த்தீங்களா, இனிமேல் வந்து பிரயோஜனம் கிடையாது, nitish kumar ஐ நம்ப முடியாது, அதனால நீங்கள்லாம் இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு ஒட்டுக்கா ஜேடியூவை இந்த பக்கம் இழுப்பதற்கும் ட்ரை பண்ணுவாங்க. அடுத்தது சந்திரபாபு நாயுடு, அவர் எப்படியாவது டீலில் கொண்டு வரணும் அப்படின்னு இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் அப்படின்னு தலைகீழ முயற்சி பண்ணியிருப்பாங்க. இப்போ அதற்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. தப்பி தவறி கூட யாரும் காங்கிரஸ் பக்கம் போயிட மாட்டாங்க. அடுத்தது இப்போ தமிழகத்துக்கு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னைக்கு தோத்ததுக்கு காரணமே காங்கிரஸ் தான் அப்படின்னு. ஏங்க போன தடவை சொன்னால் கூட பரவாயில்ல, ஏன்னா காங்கிரஸ்க்கு கொடுத்ததுல தான் கேவலமாக தோத்துருந்தாங்க, ஆர்ஜேடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை ஆர்ஜேடி காங்கிரஸ் ரெண்டு பேருமே கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களால தோத்தோம் அவங்களால தோத்தோம்னு ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை கொடுப்போம்னு சொன்னார்ல, இதுதான் வந்து அப்படியே என்டிஏ பக்கம் அந்த வெற்றியை திருப்பி விட்டது, இப்படி ஒரு அமோக வெற்றியை அப்படின்னு நினைக்கிறேன். ஜனங்களை யோசிச்சிருப்பாங்க, குடும்பத்தில் ஒருத்தருக்கு அப்படின்னா என்ன, தெருவில் இருக்க அத்தனை பேரும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டா, அத்தனை பேருக்கு என்ன வேலை கொடுப்பாங்க, என்ன சம்பளம் கொடுப்பாங்க, இவங்கெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்கும், இப்படி கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்லேயே உட்காந்துக்காங்க அப்படின்வாங்களா? இப்படி எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் மற்ற யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. எப்படியும் ஒரு 25,000 30,000 ரூபா சம்பளம் வருங்க கவர்மெண்ட் வேலைன்னா. அதுக்கப்புறம் இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க, விவசாய வேலைக்கு போகிறவங்க, அந்த மன்ரிகா திட்டத்தில் போகிறவங்க, அவங்களாம் ஏன் கஷ்டப்பட்டுன்னு வேலைக்கு போனோம்? அதான் 25,000 30,000 சம்பளம் வருதுல்ல, எதேஷ்டம் நம்மளாம் வீட்டில் இருந்துங்கன்னே டிவி பார்த்துன்னு பொழுது போகலாம் அப்படின்னு எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முதல்ல இங்கே தமிழ்நாடு இந்த மாதிரி மாநிலங்களில் வந்து பேஜாராயிரும். ஏராளமான லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் திரும்பி போயிட்டாங்கன்னா நாம என்ன பண்ணுறது?
அடுத்தது இந்த விவசாய கூலி தொழில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திலேயே வந்தாச்சு, கேரளாவில் இதுக்கு முன்னாடியே வந்தாச்சு. விவசாய தொழில் கூட அவங்க தான் வராங்க. இந்தியில பாட்டு பாடிக்கின்னு, பெங்காலியில் பாட்டு பாடிக்கின்னு நாற்று நடுறாங்க. அந்த தொழிலெல்லாம் என்ன ஆவறது? ஒட்டு மொத்தமாக அந்த பொருளாதாரத்தையும் நாசம் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே இருக்கிற ஜனங்க யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ டீப்பாக யோசிக்காட்டா கூட வீட்டில் ஒருத்தர் கவர்மெண்ட் சர்வெண்ட்டா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, என்ன எங்களை பார்த்தா இன்னும் பைத்தியம் மாதிரியா தெரியுதே அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து அதிகபட்ச எஃப்டி இன்ட்ரெஸ்ட் 8% அப்படின்னு இருக்கும்போது 10% தரேன், 12% தரேன் அப்படின்னா கூட அப்படியே கொஞ்சம் ஆசையில் போகலாம். 15% அப்படின்னா கூட ரிஸ்க் எடுக்கலாம்னு சில பேர் போவாங்க. சில பேர் முன்ன பின்ன யோசிக்காம போட்டுட்டு மாட்டிப்பாங்க. ஒரு காலத்தில் 36% வட்டி வருஷத்துக்கு, 3% ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம எல்லாரையும் தலையில மிளகா அரைச்சாங்க. ஏராளமான பேர் ஏமாந்தோம், பல கோடியை விட்டோம், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு 50% வட்டி தரோம் வருஷத்துக்கு, ப்ளஸ் 10% ஊக்கத்தொகை தரோம் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக யாரும் போக மாட்டோம். 8, 10 அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்கும்போது 50% ஒருத்தன் தரேன்னு சொன்னான்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நம்ம உஷாராயிருவோம். இதுதான் பீகார்ல நடந்திருக்கு. குடும்பத்துக்கு ஒரு வேலை அப்படின்னு ஜனங்க உஷாராயிட்டாங்க. அடுத்தது அந்த மது விலக்கு சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுனால அந்த ஆண்கள் சம்பாதிச்சுட்டு வரத அந்த ஊரில் டாஸ்மாக்கு என்ன பேருன்னு தெரியல, அதில் கொண்டு போயிட்டு அழிக்க சான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அந்த பணம் வீட்டுக்கு வருது. அதனாலையும் வந்து அங்கே இருக்கிற ஜனங்க இப்போ கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருக்காங்க, குறிப்பாக பெண்கள். அதனால தான் இந்த மாதிரி ஏமாத்து வேலைக்கு அடிபணிய அவர்கள் வந்து தயாராக இல்லை. இதுவும் வந்து அந்த மகா கடுபந்தனுடைய தோல்விக்கு ஒரு காரணமாக நான் பார்க்குறேன். ஆல் சடன் ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் அவங்க முன்னாடியே வந்து காங்கிரஸை கைட்டி விட்டுருக்கணும். பட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 3-4% இல்லாட்டா ஒன்றுமே இல்லாமல் போயிருமே அப்படின்னா அந்த 2 வருஷத்தில் கைட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களால் கட்சியை வளர்த்துருக்க முடியாதா? காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட இருக்கிறதுனால தான் இன்னைக்கு 8 சம்திங் ஓட்டு வாங்கியிருக்காங்க. தனியாக போயிருந்தாங்கன்னா அது இன்னும் குறைஞ்சு போயிருக்கும். அந்த ரிஸ்க்கை எடுத்திருக்கணும் 2 வருஷத்துக்கு முன்னாடி. எடுக்க தயாராக இல்லை. ஏன்னா பயம், அவங்க செல்வாக்கு மேல அவங்களுக்கே வந்து முழு நம்பிக்கை இல்லை போல இருக்கு. nitish kumar வந்து வயசாயிடுச்சு, இங்க tejaswi yadav வந்து ஒரு யூத் ஐக்கான், கூடவே வந்து ராகுல் ஒரு யூத் ஐக்கான், அதனால அந்த ஜென்சிலேருந்து எல்லாரும் இந்த பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க, வயதான தலைவர்கள் பின்னாடி போக மாட்டாங்க. பாஜகவும் வந்து பெரிய ஒரு யூத் ஐக்கான், யூத் லீடர்ஸை வந்து டெவலப் பண்ணலை, அதனால நாம தான் ஜெயிப்போம் அப்படின்னு ஒருவேளை தப்பா நம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கு வந்து சிராக் பாஸ்வான் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டு, அவங்க கட்சி வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதான் தோணுது, அவரை பேசாம நீங்க தனியா வச்சிருக்கிறத விட என்னப்பா நீ வந்து எல்ஜேபின்றத நாளையிலேருந்து அந்த எல் மேல ரெண்டு சுழியை போட்டு பிஜேபி ஆக்கிக்கோ, வந்துரு, உன்னை மாநில தலைவர் ஆகிறோம், டெப்டி சிஎம் ஆகிறோம், என்ன இப்போ நீ வந்து சின்ன கட்சிக்கு தலைவராக இருக்கிறத விட பாஜகவுடைய மாநில தலைவராரு, மத்திய மந்திரியோட டெப்டி சிஎம்மா இருந்துட்டு போ, அதுக்கப்புறமா nitish kumar அவர்கள் ரிட்டையர் ஆன பிறகு நீ சிஎம்மாவே ஆயிட்டு போ, நாங்கள் வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்படி ஏதாவது பண்ணலாம். இப்போ மிகச்சிறிய வயதில் வேற ஒரு பெண் அவங்க வந்து எம்எல்ஏ ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க, அவங்கள வந்து ஒரு டெப்டி சிஎம் ஆக்கலாம். எத்தனை நாளைக்கு வந்து வயசானவங்களே நம்பி நீங்க கட்சி நடத்திட்டு இருக்க போறீங்க? அப்படியே காங்கிரஸ் மாதிரியே போய் நிற்கிறாங்க பாஜக. இன்னைக்கு வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது ஆர்ஜேடியுடைய தப்பு, காங்கிரஸுடைய தப்புன்னு கூட சொல்லலாம். செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து தோற்கவில்லை, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்றோம். அப்போ அதே மாதிரி தான் நான் பாஜகவுக்கும் என்டிஏவுக்கும் சொல்வேன், நீங்கள் ஜெயிக்கவில்லை, தோல்வியிலிருந்து தப்பித்திருக்கிறீர்கள் அப்படி நினைச்சுக்கங்க. அப்படி நினைச்சு பெர்ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் டோட்டலா அங்க எதிர்கட்சிகளே இல்லை. இனிமே அங்க களம் அடுத்த தேர்தல்னு வந்ததுன்னா ஜேடியு வெர்சஸ் பாஜக அப்படிதானே தவிர ஆர்ஜேடி காங்கிரஸ் ரெண்டுமே இல்லை அப்படின்ற நிலைமையை கொண்டு வரணும். அஃப்கோர்ஸ் நீங்க எதிர்த்து கூட நிற்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ எப்படி 101 101 அப்படின்ட்டு சரிசமமாக ஷேர் பண்ணிக்கிறீங்களோ அதே மாதிரி ரைட்டுங்க, இனிமே நாம ரெண்டு பேரும் இரட்டை குழல் துப்பாக்கியா இருப்போம், டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்ற மாதிரி டபுள் பேரல் கன்னா இருந்துட்டு போவோம். இனியோ அண்ணன் ராகுல் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். ஆனால் கூட பாருங்க, தப்பி தவறி பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்றது வாயில வரமாட்டுது. ஏன்னா நிஜத்தை மட்டுமே நான் சொல்வேன், நான் சொல்வதெல்லாம் நிஜமாகிவிடும். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.